இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் கோவைகளின் விலக்கப்பட்ட மதிப்பு காண்க. மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த கோவைக்கான விலக்கப்பட்ட மதிப்பு என்னென்னா, இப்போ இந்த கீழே மேலே பகுதின்னு சொல்லுவோம், சரி கீழே இருக்கிற பகுதின்னு சொல்லுவோம், மேலே இருக்கிற தொகுதின்னு சொல்லுவோம். இந்த பகுதியாகப்பட்டதை வந்து எந்த நம்பரை கொண்டு நம்ம வந்து பெருக்குனாவோ வகுத்தாவோ நமக்கு இங்கே வந்து ஜீரோ கிடைக்குதோ அந்த நம்பர் தான் விலக்கப்பட்ட மதிப்பு. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. X plus ten divide by எட்டு எக்ஸ். என்ன பண்ண போகிறோம்? கீழே இருக்கிற இந்த பகுதியை ஜீரோ ஆக்கும்போது நமக்கு அந்த டேர்ம் இப்போது எட்டு எக்ஸ் ஈக்குவல், இப்போ இங்கே எந்த நம்பரை கொடுக்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா மதிப்பு ஜீரோவாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜீரோவே கொடுக்கலாமா? ஏன்னா ஜீரோவால் பெருக்கினாலோ வகுத்தாலும் ஜீரோவாயிரும். அப்போ இந்த எட்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? இப்போது எக்ஸ் அப்படியே வந்துடும், ஜீரோ டிவைட் பை எட்டுன்னு வரும். எட்டு ஜீரோவில் வகுக்கும் போது ஜீரோ தான். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ ஜீரோ மதிப்பு கிடைச்சிடுச்சா? அப்போ அந்த டேர்ம் நமக்கு ஃபுல்லாகவே ஜீரோவாயிடும். இப்போ therefore X equal zero எனும்போது கொடுக்கப்பட்ட கோவை எப்படி இருக்கும்? வரையறுக்க இயலாது. அப்போ எனவே விலக்கப்பட்ட மதிப்பு என்ன நமக்கு? ஜீரோங்க. சரிங்களா? இப்போ ஜீரோ எடுத்து எழுதிக்கோங்க. பாருங்கள், second subdivision seven p plus two divide by எட்டு பி ஸ்கொயர் ப்ளஸ் பதிமூணு பி ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போ சேம் என்ன பண்ண போகிறோம்? அங்கே கொடுத்துருக்க இந்த கீழே பகுதி வந்து எந்த நம்பர் கொடுக்கும்போது ஜீரோவாகும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஈக்குவல் இப்போ மேலே இருக்கிற ஏழு பி ப்ளஸ் இரண்டு அப்படியே இருக்கட்டும், டிவைட் பை இப்போ காரணி மெத்தடில் இருக்க காரணிப்படுத்தலாமா? முன்னாடி என்ன நம்பர் இல்லைன்னா நம்ம ஒன்று இன்ட்டு பெருக்கிக்குவோம். எட்டு இருக்குது, அப்போது எட்டையும் அஞ்சையும் பெருக்கணும். பெருக்கும்போது என்னாகும்? நாற்பதுன்னு வருமா? எட்டு அஞ்சு நாற்பது, எனக்கு பதிமூணு, அப்போது பதிமூணு. இப்போ பெருக்குனா நாற்பது வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் பதிமூணு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? எட்டு இன்ட்டு அஞ்சு எடுத்துக்கலாமா? எட்டு இன்ட்டு அஞ்சு நாற்பது, எட்டையும் அஞ்சையும் கூட்டினா என்ன வரும்? பதிமூணு. இப்போது இந்த மூணு எட்டு இருக்குது, இப்போ எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதுன்னு நினச்சி நம்ம அப்படியே எடுத்து எழுதிப்போம். இப்போ எட்டுன்னு இருக்கா, அப்போ எட்டை கொண்டு வகுத்துக்கலாம் ரெண்டு பக்கமும். ஒரு எட்டு எட்டு, ஒரு எட்டு எட்டு, இங்கே அஞ்சு இங்கே எட்டு, இப்போ வகுப்படாது. அப்போ இதை நம்ம எப்படி எழுத போகிறோம்னா, பி கேன்சல் ஆகிடுச்சா? ஒன்று. இது எப்படி இப்போ இதை பார்த்தா நமக்கு கேன்சல் ஆகலை, அப்படியே இருக்குது. அப்போ இதை வந்து இந்த எட்டு பி ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து ஜீரோ வரணும். தனித்தனியாக எடுத்து நம்ம காரணிப்படுத்தலாமா? காரணி மெத்தடில் எடுத்துக்கும் போது பி ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எட்டு பி ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ எடுப்போமா? ஜீரோ தனித்தனியாக கொடுக்கும்போது என்னாகும்? பி ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ, எட்டு பி ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் ப்ளஸ் ஆக்கிற ஒன்று இந்த கொஞ்சம் மைனஸாக மாறுமா? அப்போது பி ஈக்குவல் மைனஸ் ஒன்று. அதே போல் எட்டு பி அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ப்ளஸ் அஞ்சாக இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் அஞ்சாக மாறுமா? இங்கே எட்டு பெருக்கல் இருக்குது, பெருக்கலுக்கு எட்டு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். அப்போ பி ஈக்குவல் மைனஸ் அஞ்சு டிவைட் பை எட்டு.
சரிங்களா? நமக்கு பி மதிப்பு ஒன்று மைனஸ் ஒன்று கிடச்சிருக்கு, ஒன்று மைனஸ் அஞ்சு டிவைட் பை எட்டு கிடச்சிருக்கு. அப்போ இந்த ரெண்டு மதிப்பும் வந்து நமக்கு என்னவா இருக்கும்? விலக்கப்பட்ட மதிப்பாக இருக்கும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? பி ஈக்குவல் மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் அஞ்சு டிவைட் பை எட்டு எனும்போது கொடுக்கப்பட்ட கோவை வரையறுக்க இயலாது. எனவே விலக்கப்பட்ட மதிப்பு என்ன நமக்கு? மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் அஞ்சு டிவைட் பை எட்டு. இந்த மதிப்பு கொடுக்கும்போது நமக்கு ஜீரோவாக இருக்கும். சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? X divide by x square plus ஒன்று கொடுத்துருக்காங்களா? இப்போ நமக்கு இங்கே வந்து பகுதி ஜீரோ கொண்டு வரணும். ஆனாங்க பாருங்கள், இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, இங்கே நம்ம ஜீரோ கொடுத்தா என்ன ஆகும்? ஜீரோ ஸ்கொயர்னு வருமா? ஜீரோ ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, அப்போ என்ன ஒரு மதிப்பு நமக்கு? ஒன்று வந்துடும். இப்போ ஒன்று கொடுக்கலாமா? ஒன்று ஸ்கொயர், இப்போ ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு வருமா? அது ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அப்போ நமக்கு இங்கே எந்த மதிப்பு கொடுத்தாலுமே நமக்கு ஜீரோ வராது. சரிங்களா? அதனால் எடுத்து எழுதிக்கோங்க, கொடுக்கப்பட்ட கோவையின் எல்லா எக்ஸ் மதிப்புகளும் வரையறுக்கப்படும். இப்போ இங்கே வந்து விலக்கப்பட்ட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிடையாது, அதுதான் இல்லை. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.